ஸ்ரீ பாலசுப்ரமணியர் அருளால் NextGen நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல். இப்போ பார்த்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவாசு வருடத்தில் பார்த்தீங்கன்னா ஆனி மாத பலாபலன்கள் எப்படி இருக்க போகுது, ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதை பற்றி முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில் நமது சேனல் வாயிலாக பார்த்தீங்கன்னா தமிழ் மாத பலன்கள், ஆங்கில மாத பலன்கள், கிரக பயிற்சி பலன்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அனைவரும் நல்லபடியாக சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ஜாதகங்களும் பார்க்க கொடுத்துருக்கீங்க. அனைவருக்கும் ஸ்ரீ பாலசுப்ரமணியார் அருளால் ஒரு மனமார்ந்த நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னாக்க இந்த மாதம் ஆனி மாதம் அப்படிங்கிறது மிகவும் சிறப்புடைய மாதம், மிகவும் முக்கியமான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு இருக்கக்கூடிய கிரக மாற்றங்களால் ஏற்ப கோச்சார நிலையில் ஏற்பட்டிருக்க கிரக மாற்றங்களுக்கு என்ன விதமான பலாபலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். உங்களுடைய பிறப்பு ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தையும் நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இப்போ உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத முழுமையாக பார்ப்போம். mithunam ராசி mithunam ராசியை பொறுத்த வகையில் ராசியிலேயே இப்போ பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. புதனோடு சேர்ந்த குருவும் சூரியனும் இருக்கிறாங்க இந்த ஆனி மாசத்துல. உங்களுடைய ராசியிலேருந்து மூன்றாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. எட்டாம் இடத்தில் சந்திரன், ஒன்பதாம் இடத்தில் ராகு, பத்தாம் இடத்தில் சனி, பதினோராம் இடத்தில் சுக்கிரன் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு அப்படிங்கிறது தான் கிரக அமைப்பு உங்களுடைய ராசிக்கு. உங்களுடைய ராசியை பொறுத்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்க இந்த ஆனி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராசிநாதன் ராசியிலே இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அதுவும் சூரியனோடு சேர்ந்து இருக்கிறது, முயற்சி அதிபதியோடு சேர்ந்து இருக்கிறது, அரசாங்க கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறது, ஒளி கிரகத்தோடு சேர்ந்து இருக்கிறது, இரண்டு சுபர்களோடு சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது மிகப்பெரிய சிறப்பை தந்திருக்கு. ரொம்ப அற்புதமான மாதமாக மிதுனராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. அதில் எந்த அளவுக்கு சந்தேகமும் வேண்டாம். இப்போ மிதுன ராசியை பொறுத்த வகையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னுக்குடையவர் நீசம் பெற்றிருந்ததுனால வேலை நிறைய பேருக்கு வேலை இல்லை. மிதுன ராசி நேயர்களை பொறுத்த வகையில் நிறைய பேருக்கு வேலை இல்லை. வேலையில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, வேலை கிடைக்கலங்கிறது பிரச்சனை, அடுத்து கடன் பிரச்சனை, அடுத்து தொழில் பிரச்சனை, கூட்டு தொழில் ஜாயிண்ட் பிஸ்னஸ் நண்பர்களோடு சேர்ந்து செஞ்சதில் பிரச்சனை, கடன் சுமை அதிகமாயிடுச்சு. இயல்பாகவே நமக்கு வர வேண்டிய தொழில் லாபம் அப்படிங்கிறதே வரல, எதிர்பார்த்த லாபம் இல்லை. இளைய மற்றும் மூத்த சகோதர உறவுகளில் பார்த்தீங்கன்னா மனஸ்தாபம், தொழில் வளர்ச்சி இல்லை, மனஸ்தாபம் ஒரு பக்கம், நினச்சதை செய்ய முடியல அப்படிங்கிற பல்வேறு விஷயங்கள் உங்களை போட்டு சிரமத்துக்கு உள்ளாக்கிருச்சு. கேட்டு பாருங்கள், மிதுனராசி அன்பர்கள் சொல்லுவாங்க. ஆமாம், குருபலம், குரு வந்து ராசியிலேயே அமர்ந்த பிறகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் அப்படிங்கிறது தடை அப்படிங்கிறது இன்னமும் நீங்காமல் தான் இருந்தது. இந்த ஆனி மாதத்தில் தான் அதுக்கு ஒரு விடிவு காலம் அப்படிங்கிறது பிறந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு மூணுக்குடைய முயற்சி அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் ராசிநாதனும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ ராசியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. ஆமாம், அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வேலைக்கு அதிபதினு சொல்லக்கூடிய வேலை மற்றும் வருமானம் சார்ந்த அமைப்புக்கு, ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்புக்கு, அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு அமைப்புக்கு காரணமான செவ்வாய் பகவான் நல்ல நிலையில் போய் இருக்கிறார். இப்போ மூன்றாம் இடத்துல, ராசிக்கு மூன்றாம் இடத்தில் அமர்வு பெற்றிருக்கிறார். அப்போ எடுக்கிற முயற்சிகள் இனிமே தாங்க கை கொடுக்கும் உங்களுக்கு. மிதுனராசி அன்பர்களுக்கு எடுக்கிற முயற்சிகள் இனிமே தான் கை கொடுக்கும். ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய மிதுனராசி அன்பர்களோட ஜாதகங்களை நம்ம பார்த்துருக்கோம். நிறைய ஜாதகங்கள் நமக்கு அனுப்பி பார்த்துருக்காங்க. இனிமே தான் மிதுனராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றமான ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது வருது. நல்ல சிறப்பை தரும் வகையில் வருது. மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது காத்திருக்கு. அப்போ உறுதியாக ஃபஸ்ட்டு விஷயமே என்னென்னா, வேலை தொழில் இது ரெண்டுமே உங்களுக்கு இந்த மாதத்தில் உறுதியாக செட்டில் ஆயிரும். வேலை இல்லைங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். அடுத்து பார்த்தீங்கன்னா, வேலையிலே இருந்து சிரமங்களோடு இருந்தவங்களுக்கு வேலையில் இருந்த தொந்தரவுகள் மயர் மறைந்து பதவி உயர்வு, அடுத்த லெவல் ப்ரொமோஷன் அப்படிங்கிற இடத்துக்கு கண்டிப்பாக நீங்கள் போவீங்க. அது உறுதியாக இருக்குது. அப்போ வேலையில் நெக்ஸ்ட் லெவல் போகக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் இந்த மாதம்தான் உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கிது. சமூக அந்தஸ்தும் கிடைக்கிது. குடும்பத்திலையும் மதிப்பு மரியாதை அதிகரிக்குது. எதிர்பார்த்த லாபம் தொழில் வளர்ச்சியில் வருது. இதுவரை நம்ம பல தொழில் செஞ்சிட்டோம். மிதுனராசி அன்பர்களை பொறுத்தவரை ஒன்று ரெண்டு தொழில் இல்லை, ஏகப்பட்ட தொழில்கள் செஞ்சாச்சு. எந்த தொழிலும் நமக்கு கை கொடுக்கல, சிறப்பை தரலை. ஆமாம், ஆனால் அதே தொழில்களுக்கு நம்ம ஐடியா கொடுத்து பல பேருக்கு ஐடியா கொடுத்து அவங்களாம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க.
நம்மளால் மட்டும் தாக்கு பிடிக்கும் திறன் இல்லாமல் நம்ம அதை விட்டுறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கான தொழில், லாபகரமான தொழிலை தேர்வு செய்யக்கூடிய நல்ல அமைப்பும் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா நல்ல லாபம் வரும், எதிர்பார்த்த லாபம் வரும். அடுத்து இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க மிதுனராசி என்பவர்களுக்கு உறுதியாக திருமணம். தடைப்பட்ட திருமணங்களுக்கு இந்த காலத்தில் வரன் கிடைக்கும், திருமண பாக்கியம் அமையும். அடுத்து குழந்தை பாக்கிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மிதுனராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இருக்குது, உறுதியாக இருக்குது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை மட்டும் பாருங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் குழந்தை அமைப்பு இருக்குது, நல்ல தசாபுத்தி இருக்குது, இந்த காலகட்டம் குழந்தை அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா உறுதியாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குழந்தை பாக்கிய அமைப்பு ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். அதே போல் காதல் திருமணங்கள் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக மாறும். ஆமாம், திருமணங்கள் நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். நீண்ட நாள் விரும்பியிருக்கீங்க திருமணம் செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களாக குடும்பங்களில் சொல்லி பண்ணிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் உருவாகிருக்கு. அதே போல் நல்ல பார்ட்னர்ஷிப்பை தேர்வு செய்கிறது, அது லைஃப் பார்ட்னர் தேர்வு பண்ணுறது, ஒர்க் பார்ட்னர் தேர்வு செய்கிறது அப்படிங்கிற ரெண்டுமே ரொம்ப சிறப்பை தரும் வகையில் அமைஞ்சிருக்குது. அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப மிகப்பெரிய லெவலில் நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய காலகட்டமாகவே இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்குது. ரொம்ப அற்புதம், சிறப்புக்குரிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. அடுத்து படிக்கிற குழந்தைகள் படிப்பு சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். படிப்பு கல்வி எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஆமாம், அரசு எக்ஸாம் எழுதுகிறவங்க, அரசு வேலைக்காக முயற்சி செய்கிறவங்களாம் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் லக்கணத்திலே சூரியன் இருக்காரா, சூரியனோட தசாபுத்தி அமைப்புகள் இருக்கா, அரசாங்க கிரகத்தின் அனுகூலங்கள் தொடர்புகள் எதுவும் இருக்கான்னு பார்த்துக்கிட்டு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக வேலை சார்ந்த விஷயங்கள் வெற்றி தரும். அடுத்து படிக்கிற குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு அப்படிங்கிறது ஏற்படுது. ஒரு பிரகாசமான படிப்பு, எதிர்காலம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்குது. உயர்கல்வி அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. ஆமாம், இரண்டாவது திருமணத்திற்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், உறுதியாக திருமணம் நடக்கும். நல்ல தொழில் இருக்குது. அடுத்து வெளிநாடு வெளியூர் தொடர்புகளில் போகணும் அப்படின்னு முயற்சி செய்கிற மிதுனராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தை பயன்படுத்துங்க. கண்டிப்பாக வெளிநாடு வெளியூர் தொடர்புகள் உங்களுக்கு அமையும். வேலைக்காக தொழிலுக்காக ரெண்டுமே செய்யலாம். அவ்வளவு நல்லா சிறப்பாக இருக்குது.
அப்போ இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல சிறப்பை தரும் வகையில் இருக்குது. பூர்வ புண்ணிய பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கிது, குலதெய்வ அருள் கிடைக்கிது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட மனநிலையில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படுது. அடுத்து பாருங்கள், குழந்தை பாக்கியம், குழந்தை செல்வம் அப்படிங்கிறது அற்புதமாக இருக்குது. அந்யோன்யம் அப்படிங்கிறது பாராட்டப்படுது. ஆமாம், குடும்பத்தில். அது மட்டும் இல்லாமல் இன்னமும் சிறப்பை தரக்கூடிய வகையில் ஆமாம் பிறவி பலன், பிறவியோட புண்ணிய பலன் அப்படிங்கிறது இந்த வருடத்திலே நீங்கள் அனுபவிக்க போகிறீங்க. பட்ட கஷ்டங்கள்லாம் போதும், இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம் அப்படிங்கிறது ஆரம்பிச்சிருச்சு. இப்போது இவ்வளோ விஷயங்கள் நம்ம பொது பலனாக மிதுனராசி அன்பர்களுக்கு நம்ம இந்த ஆனி மாதத்தில் பார்த்துருக்கோம். இப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கையில் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அப்போ உங்களுடைய பிறப்பு ஜாதகம் எப்படி இருக்குது, என்ன விதமான பலன்கள் இருக்குது அப்படின்னு நீங்கள் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கால் பண்ணி முழுமையாக உங்களுடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.